எந்த ஸ்ரீ வைஷ்ணவனும் எந்த இடத்துல இருந்தாலும், எந்த ஒரு கல்லூரிக்கோ இல்லை எந்த ஒரு வேலையில இருந்தாலும் சரி, நான் அவசியமாக எங்கே போனாலும் திருமண் காப்பு இல்லாமல் போகிறதில்ல அப்படிங்கிற உன்னையாவது அவசியமாக கை கொள்ள வேணும். ஏனென்னால் யாராவது உன்னுடைய தகப்பனார் யாரு, நீ யாருடைய அடியவன், என்ன போல நீ எந்த அலுவலகத்தில் வேலை பார்க்கிறாய்ன்னு கேட்டா, இல்லை என் தகப்பனாருடைய பேரை நான் சொல்ல மாட்டேன், அதற்கு எனக்கு தயக்கமாக இருக்கிறது என்ன, இந்த அலுவலகத்தில் நான் பணிபுரிகிறேன்னு சொல்றதுக்கு எனக்கு தயக்கமாக இருக்குது, இவர் தான் என்னுடைய எஜமானர், மேலாளி, மேனேஜர், இவர் கடியில் நான் வேலை பார்க்குறேன்னு சொல்றதுக்கு தயக்கம்னு யாரும் சொல்றதில்லை. அதை பெருமையாக இந்த அலுவலகத்தில் இவருக்கு கீழே நான் பணிபுரிகிறேன்னு சொல்கிறார்கள். அப்படி இருக்க செய்து எம்பெருமான் சர்வேஸ்வரன் ஸ்ரீயப்பதி தான் எனக்கு தகப்பனார், அவனுக்கு பிள்ளை நான், அவனுக்கு அடியவன் நான் என்ன நாம உணர்ந்ததற்கு அடையாளமாகத்தான் இந்த திருமண் காப்பு ஸ்ரீசூர்ணத்தை நெற்றியில மற்ற அவயவங்களில் தரிக்கிறோம். ஆகையால எம்பெருமானுக்கு அடியவன் சொல்றதுல ஒரு தயக்கம், எம்பெருமானுக்கு நான் குழந்தை என்ன சொல்றதுல ஒரு தயக்கம் எந்த ஒரு ஸ்ரீ வைஷ்ணவனுக்கும் இருக்கக்கூடாது. ஆக எந்த வெளிநாட்டில் இருந்தாலும் சரி, பாரதத்தில் இருந்தாலும் சரி, அலுவலகத்தில் பணிபுரிந்தாலும் சரி, இல்லை கல்லூரிகளில் படித்துக் கொண்டிருந்தாலும் சரி, எந்த ஒரு நிலையிலையும் அடிப்படையாக ஒரு ஸ்ரீ வைஷ்ணவனா நிச்சயமாக வேற என்ன இருக்கிறதோ இல்லையோ இந்த திருமண் காப்பை அணிவதற்கு தயக்கம் என்பதில்லாமல் எக்காலத்திலையும் நிச்சயமாக திருமண் காப்புங்கிறது அவசியமாக இருக்க வேணும்.
அதாவது நம்ம கூட பொதுவாக நம்ம சனாதன தர்மத்திலேயே பார்த்தால் நமக்கு ரொம்ப அந்தரங்கமா, அதாவது நம்முடைய வாழ்க்கையில கண்டிப்பா ஒரு நெத்தி கட்டுக்கிறதோ, ஒரு விதமான வேஷ்டி அணியறதோ, இது எல்லாம் ஒரு மாதிரி இன்னைக்கு எங்கேயுமே இல்லை. கோயிலுக்கு வரவா கூட நெத்தியில ஒண்ணுமே இல்லாம வேற ஏதோ ஆடைகளை அணிந்து கொண்டு வருகிறார்கள். அந்த மாதிரி இருக்கும்போது நாம் அனைவரும் கூடி இதுதான் எங்களுடைய கலாச்சாரம், நாங்கள் இப்படித்தான் இருப்போம் அப்படின்னு சொன்னா பல இடங்கள்ல அலுவலகங்களா இருக்கட்டும், பள்ளிக்கூடங்களா இருக்கட்டும், அதில் அவளும் கூட வழிவகுக்கும்படியான நிலைமை ஏற்படும். இல்லை இப்போ வந்து நாங்கள் எட்டு போனா கூடாதுன்னு சொல்றோம் அப்படின்னா பத்து பேர் சேர்ந்து எங்களுடைய பழக்கம் இதுதான், இது இந்துயிசம் சனாதன தர்மத்தினுடைய ரொம்ப அந்தரங்கமான பார்ட் இது, அதனால நாங்கள் இது பண்ணித்தான் ஆவோம்னு சொன்னா கண்டிப்பா உலகத்தில் மாற்றம் ஏற்படும்.
அவசியம்.